புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டும் என்ற விவாதம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அது டெல்லி பட்டணத்திலே போராடுகின்ற அளவிற்கு மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் தீவிரமாக எண்ணத் தொடங்கி இருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டிலே யூனியன் பிரதேச சட்டம் இயற்றப்பட்டது. அதன்படி புதுச்சேரி யூனியன் பிரதேசங்களில் ஒன்றாக சேர்க்கப்பட்டது. அடுத்த ஆண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டே யூனியன் பிரதேச சட்டத்திலே ஒரு திருத்தம் செய்யப்பட்டு புதுச்சேரிக்கு மட்டும் கோவாவுக்கும் சேர்த்து ஒரு சட்டமன்றமும் அமைச்சரவையும் அளிக்கின்ற பிரிவுகள் சேர்க்கப்பட்டன. இதன்படி மற்ற யூனியன் பிரதேசங்களுக்கும் புதுச்சேரிக்கும் கோவாவுக்கும் பெருத்த வேறுபாடு காட்டப்பட்டது அரசியல் சட்டத்தில். அதன்படி இங்கே இருக்கின்ற அமைச்சரவை மக்களுக்கு நலப்பயன்களை நேரடியாக கொண்டு செலுத்துகின்ற அதிகாரம் அளிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு மேலாக நிர்வாகி, அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ற ஒரு பதவியை புகுத்தியதால் அவருடைய அதிகாரம் மட்டுப்படுத்ததாக கருதப்பட்டது. ஆனால் அது உண்மையல்ல. ஏனென்றால் அன்று தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரையிலே அமைச்சரவை எடுக்கின்ற முடிவுகளுக்கு அப்படியே அதிகாரம் கிடைத்தது, அங்கீகாரம் கிடைத்தது. மக்கள் நலப்பயன்கள் ஓரிரு கருத்து வேறுபாடில் இருந்தாலும் சுமூகமாக தீர்க்கப்பட்டு நேரடியாக கிடைக்கச் செய்ய வசதி இருந்தது. ஆனால் திடீரென்று யாருக்கு அதிகாரம் என்ற போட்டி வந்தது. அது வழக்காகவும் மாறியது. அப்படி மாறிய போது கூட சென்னை உயர்நீதிமன்றம் மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான் அதிகாரம் என்ற தீர்ப்பை தெளிவாக வழங்கியது. உச்ச நீதிமன்றத்திற்கும் அந்த வழக்கு சென்றது. அப்போது அந்த தீர்ப்பு படிப்பவர்களுக்கு நன்றாக தெரியும், மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான் அதிகாரம் என்று. ஆனாலும் நிர்வாகிக்கும் அதிகாரம் உண்டு என்று ஓரிடத்திலே குறிப்பிடப்பட்டதை திரித்து ஒரு கருத்தை வாங்கி அதன் மூலம் இங்கே மக்கள் பிரதிநிதிகளுக்கான அதிகாரம் ஒடுக்கப்பட்டு அதிகாரிகள் கோலோச்ச ஆரம்பித்தார்கள். அங்கேதான் தொடங்கியது இந்த குழப்பம். ஒன்று சொல்லுகின்றேன், யாருக்கு அதிகாரம் வேண்டும்? மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான். உதாரணத்திற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நிதிநிலை அறிக்கையிலே குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாயை உயர்த்தி இரண்டாயிரத்து ஐநூறாக அளிக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அது மட்டுமன்றி மஞ்சள் அட்டை குடும்பத் தலைவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆனால் இந்த இரண்டு அறிவிப்புகளும் அடித்தட்டு மக்களை சென்று சேருகின்ற அறிவிப்புகள், பலன்கள் அவருக்கு கிடைக்கும். ஆனால் அது இன்று வரையிலே ஏற்றளவிலே இருக்கிறது. என்ன காரணம்? அதற்கான கோப்புகளுக்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தடங்கல். இதுவே அமைச்சரவைக்கு அதிகாரம் இருந்தால் அது நடந்திருக்குமா? எண்ணி பார்க்க வேண்டும்.
அவர்களுக்கு மட்டுமல்ல, நடுத்தர வர்க்கத்தினருக்கும் அதிகாரம் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைத்திருக்கும். அரசு பதவிகளுக்கு ஏ பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே எந்த விதமான நியமனங்களும் நடக்கவில்லை. ஆகவே காத்து கொண்டிருந்த பட்டதாரிகளுக்கு கனிவு காட்டி பரிவு காட்டி அவர்களுக்கு வயது வரத்தில் வரம்பிலே தளர்ச்சி அளிக்க அளிக்கலாம் என்று எண்ணினார். ஆனால் என்ன நடந்தது? அதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, டெல்லிக்கு செல்லுங்கள் என்கிறார்கள். இது என்ன நியாயம்? எண்ணி பாருங்கள். உயர்மட்ட பதவிகளுக்கும் கூட இதே கதிதான். கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணிமுறை ஊதிய உயர்வு அளிக்க வேண்டும். பதினைந்து ஆண்டுகளாக அது கிடப்பில் கிடக்கிறது. அதை கல்வித்துறையிலே வலியுறுத்தி இப்போதுதான் அளித்த அதற்கான கோப்புகள் தயாரிக்கப்பட்டு அளி அளித்த போதும் உயர்நிலையிலே சென்று அது மூன்று நான்கு மாதங்களாக தேங்கி கிடக்கிறது. இத்தகைய நிலை தமிழ்நாட்டில் நடக்காது. ஏனென்று கேட்டால் அங்கே இருக்கின்ற எத்தனை கொள்கை முடிவுகளாக இருந்தாலும் கோப்புகளாக இருந்தாலும் அது முதலமைச்சரோடு நின்றுவிடும், அது ஆணையாக மாறிவிடும். அதே வாசகம்தான் புதுச்சேரி யூனியன் பிரதேச சட்டத்திலும் இருக்கிறது. The administrator shall act on the aid and advice of the Council of Ministers. அப்படி இருக்கும்போது அமைச்சரவைக்கு மேலாக நிர்வாகி என்றவர் இருப்பதால் அது அவ்வப்போது தடைபட்டு வருகிறது. அந்த தடை நீங்கினால்தான் மக்களுக்கு பலன்கள் நேரடியாகவும் உடனடியாகவும் சென்று சேரும். அதற்குத்தான் வேண்டும் அதிகாரம். நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறார்கள். இது அரசியல்வாதிகளும் அமைச்சர்களும் கொட்டமடிப்பதற்காக கேட்கிறார்கள் என்று. அது உண்மை அல்ல என்பதை நீங்கள் இந்நேரம் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அடுத்தது உள்ளாட்சித்துறை அமைப்புகள். உள்ளாட்சி அமைப்புகள் ஏறத்தாழ ஆயிரத்து முந்நூறு பதவிகள் இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு நிதி எங்கே இருக்கிறது? ஏற்கனவே புதுச்சேரியினுடைய நிதி நிலைமை தள்ளாடி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு முறையான நிதி ஒதுக்கினால் மட்டுமே அங் உள்ளாட்சி நிர்வாகம் செம்மையாக செயல்பட முடியும். இதற்கு நிதி அளிக்க வேண்டிய பொறுப்பு மத்திய நிதி ஆணையத்திலும் இருக்கிறது. அவர்கள் பரிந்துரை செய்து விட்டார்கள், மத்திய அரசு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி உதவி அளிக்க வேண்டும் என்று. ஆனால் புதுச்சேரியிலிருந்து அத்தகைய கோரிக்கை மத்திய அரசுக்கு செல்லுகின்ற போது நிதி அமைச்சகத்திலே என்ன கூறுகிறார்கள்? நீங்கள் யூனியன் பிரதேசம், ஆகவே நீங்கள் உள்ளாட்சி உள்துறை அமைச்சகத்திடம் சென்று கேளுங்கள் என்று விரட்டுகிறார்கள். உள்துறை அமைச்சகத்திடம் கேட்டால் பஞ்சாயத்துக்கு நிதியை ஒதுக்குவதற்கு நிதி அமைச்சகத்திலே அதிகாரம் இருக்கிறது, அங்கே போ கேளுங்கள் என்று விரட்டுகிறார்கள். ஆக இந்த நிலைமைதான் இப்போது இங்கே ஒரு முட்டுக்கட்டையாக உள்ளாட்சி அமைப்புகள் செயல்படுவதற்கு முக்கியமான தடையாக நின்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தது முக்கியமானது சட்ட சிக்கல். எப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலே இந்த ட்ரீட்டி ஆஃப் செஷன் என்று சொல்வார்கள், விடுவிப்பு ஒப்பந்தம், இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம். அது சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தினுடைய இரண்டாவது விதி என்ன கூறுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு நவம்பர் ஒன்றாம் நாளுக்கு முன்பாக இந்த பிரெஞ்சு இந்திய பிரதேசங்கள் எந்த தகுதியுடன் இருந்தனவோ அதே தகுதியுடன் தான் நீடிக்க வேண்டும். எதிர்காலத்திலே அந்த தகுதியிலே எந்தவித மாற்றங்கள் செய்யப்பட வேண்டுமென்றாலும் அந்தந்த பகுதி மக்களுடைய விருப்பத்தை அறிந்த பிறகே செய்யப்பட வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது. ஒன்றை சிந்தித்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலே நாம் பிரான்சிடமிருந்து விடுவிப்பு பெற்றோம். அப்போது நம்முடைய தகுதி என்ன? உள் நேரடியாக வெளிநாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் அரசியல் சாசனப்படி சி பிரிவிலே நாம் ஒரு மாநிலமாக கருதப்பட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரையில் நாம் மாநிலமாகத்தான் இருந்தோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலே நம்மை யூனியன் பிரதேசமாக மாற்றிய போது நம்முடைய கருத்துக்கள் கேட்கப்படவில்லை. ஆகவே அந்த சர்வதேச ஒப்பந்தம் மீறப்பட்டிருக்கிறது என்பதை யாரும் வலியுறுத்தவில்லை என்பது வருத்தமாக இருக்கிறது. அது மட்டும் சர்வதேச நீதிமன்றத்திற்கு சென்றால் நிச்சயம் நமக்கு மாநில தகுதியை எளிதாக பெற்றுவிடலாம். ஆனால் அது நம்முடைய நோக்கமல்ல. ஏனென்றால் இங்கு நடப்பதும் மக்களாட்சி, மத்தியில் நடப்பதும் மக்களாட்சி. ஆகியவை அவருடைய கதவை தட்டினால் திறக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது நாம் ஏற்கனவே இருந்த தகுதியைத்தான் திரும்பத்தார்கள் என்று கேட்கிறோம், புதிய தகுதியை அல்ல. இதற்கான முன்னெடுப்புகள் பல முறை நடந்துவிட்டன. நாம் கேட்கவில்லை என்று யாரும் கூற முடியாது, முறையாக கேட்கவில்லை என்றும் கூற முடியாது. நாமே இங்கு ஒரு குழு அமைத்தோம். அந்த குழுவினுடைய அறிக்கையின்படியே நாம் கோரிக்கை வைத்தோம். அதை மத்திய அரசும் ஏற்றுக்கொண்டு ஒரு நிலைக்குழுவை அனுப்பி இங்கே ஆராய்ச்சி செய்தது. அந்த ஆய்வுக்கு பிறகு அந்த நிலைக்குழுவும் நமக்கு வெறும் மாநில தகுதி அல்ல, சிறப்பு மாநில தகுதி அளிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்துவிட்டது. இதற்கு மேல் என்ன பரிந்துரை வேண்டும், என்ன கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. ஆகவே நாம் நமக்கு வேண்டியதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலே நமக்கு என்ன தகுதி அளிக்கப்பட்டதோ அதை நமக்கு திருப்பி தர வேண்டும் என்று தான் கேட்கிறோம். ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்ன தகுதி இருந்தது என்று பல பேர் கேட்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு முன்பாக பிரான்சு அதனுடைய காலனி பிரெஞ்சு இந்தியா, புதுச்சேரி அதனுடைய, அதாவது அவர் எஜமானர், நாம் அவருக்கு கீழ்ப்படித்த காலனி. இருந்தாலும் அப்போது நமக்கு தன்னாட்சி அதிகாரங்கள் ஏராளமாக இருந்தன.
இந்த புதுச்சேரி நிர்வாகத்தினுடைய முடிவுகள் அத்தனையும் இங்கே இருந்த ஆணையரோடு நின்றுவிடும். அவை பிரான்சுக்கு அனுப்பப்படவில்லை என்பதை இங்கே குறிப்பிட வேண்டும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஒரு சர்வதேச ஒப்பந்தம் ஏற்பட்டது. பன்னாட்டு வாகன உரிமை ஓட்டும் உரிமை உடன்பாடு ஒப்பந்தம் ஒன்று வகுக்கப்பட்ட போது புதுச்சேரி பிரான்சை கேட்காமலேயே அதிலே கையெழுத்திட்டு சேர்ந்து கொண்டது என்பதை தாவீது அன்னிசாமி ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இத்தகைய உரிமைகளை பெற்றிருந்த நாம் அதே உரிமையை மீண்டும் தாருங்கள் என்று கேட்பதிலே எந்தவித தவறும் இருப்பதாக நாம் கருதவில்லை, யாரும் கருத மாட்டார்கள். ஒன்றுபடுவோம், பாடுபடுவோம், மாநில தகுதியை வென்றெடுப்போம்.